நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் ஆரோக்கியம். ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் ஆரோக்கியமாக வாழ வேண்டும். அதில் ஒரு நோய் பற்றி இந்த எபிசோட், சர்வைக்கல். அதாவது இந்த சர்வைக்கல் நோய் யாருக்காவது வந்ததுன்னா சில பேருக்கு வர்டிகோ அப்படின்வாங்க. அதாவது காலைல ஏஞ்ச உடனே ஏந்திருக்கும் போது அப்படியே பூமி சுற்றுற மாதிரியே இருக்கும், வர்டிகோ. இது யார் யாருக்கு வருகிறது? ஐயோ சார் நான் விழுந்துடுவேன், அப்படியே தலை சுத்துது சார் அப்படின்வாங்க. ஏன் வருகிறது, என்ன காரணங்கள் பாருங்க. MBBS, MD, அதுக்கு மேலே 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 படித்தவங்க, இதில் ஸ்பெஷலிஸ்ட், இவங்க எல்லாம் மருந்து கொடுப்பாங்க. அதை கண்டிப்பாக சாப்பிட வேண்டும். நான் டாக்டர்கிட்ட போகக்கூடாது என்று சொல்லவில்லை. ஆனால் நீங்கள் உங்கள் வீட்டில் சில மாற்றங்கள் பண்ணால் வராமலே இருக்கும். அதாவது நோய் வர்றதுக்கு முன்னே தடுக்கிறது தான் ஒரு குரு வேலை. அந்த குரு என்ன சொல்கிறாங்க, நம்முடைய தர்மமும் சாஸ்திரமும் என்ன சொல்லுகிறது, அதை கவனிக்க வேண்டும். இதுக்கு சில காரணங்கள் நான் சொல்கிறேன், ABCD மாதிரி சொல்கிறேன். ஒவ்வொரு காரணத்தையும் புரிஞ்சு கொள்ளுங்கள். தன்னுடைய வாழ்க்கையே மாற்றி அமைச்சு பாருங்க, நோய் நொடி இல்லாமல் இருக்கும். இந்த வர்டிகோ காலையில் சுத்துறது என்ன காரணம் தெரியுங்களா? அந்த காலத்தில் நம்ம விநாயகர் கோயில் போனால் இப்படி காதை பிடிச்சி தோப்பு கரணம் போடுவோம். இப்போ போடுறீங்களா? போடலை. அமெரிக்காவில் இதை சொல்கிறதுக்கும் இதுக்கு மேலே ரிசர்ச் நடந்து லட்சக்கணக்கான ஃபீஸ் வாங்குறாங்க. ஆனால் நம்ம விட்டுட்டோம், ஃபேஷனில் வந்துட்டோம். Oh, we are modern people அப்படின்றோம். மாடர்ன் இல்லைப்பா, நோயினுடைய நீங்கள் ரொம்ப உள்ளே கூப்பிட்றீங்க, வீட்டில் வா வான்னு கூப்பிட்றீங்க. இந்த காதில் கெமிக்கல் இருக்குப்பா, இதில் காதில் கெமிக்கல் இருக்குது. கெமிக்கல் இம்பேலன்ஸ், கெமிக்கல் இம்பேலன்ஸ், இந்த காதில் இருக்கிற கெமிக்கல் இம்பேலன்ஸ் நடந்ததுன்னா இதுலேருந்து வர்ற இந்த நரம்புகள் பிளாக் ஆகும். இந்த நரம்புகள் பிளாக் ஆகும் பொழுது உங்களுக்கு இந்த காலில் சுத்தும். இந்த சர்வைக்கல் யாருக்கு வருது? ஆஸ் பர் வாஸ்து சர்வைக்கல், இந்த தலை சுத்துறது யாருக்கு வருது அப்படின்னு சொல்லும் பொழுது, நீங்கள் தலகாணி பில்லோ, ஹார்டு பில்லோ யூஸ் பண்ணால் உங்கள் தலை இப்படி இருக்கும். சாதாரணமாக இப்படி படுத்தா தலை ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். ஒரு பக்கம் படுத்தா இந்த கேப்புக்கு தலை வைக்கணும், ஒரு பக்கம் படுத்தா இந்த கேப்புக்கு தலை வைக்கணும். நீங்கள் தலைகாணி வச்சா இப்படி படுப்பீங்க, சில்ல இப்படி படுப்பீங்க. இப்படி படுக்கும் பொழுது இது பிளாக் ஆகும், சர்வைக்கல். இது ஸ்பெஷலாக யாருக்கு வரும்? நீங்கள் பூமியில் படுக்கும் பொழுது, இப்போ ஏழுலேருந்து ஆரம்பிச்சலாம். பூமியில் படுக்கும் பொழுது பாய் வச்சு படுக்கிறீங்க, பெட்ஷீட் போட்டு படுக்கிறீங்க, அப்படியே படுக்கிறீங்க. அப்பொழுது இங்கே ரெண்டு தலகாணி வைக்கவில்லை என்றால், ஒரு பக்கம் படுத்து ரைட்டில் படுக்கிறீங்கன்னா தலகாணி ரெண்டு வைக்கலைன்னா இந்த பிளாக் ஆகி உங்களுக்கு அந்த வரும். இது யாருடைய வீட்டில் வரும்? உங்கள் வீட்டின் வடகிழக்கு சுத்தமாக வைத்து கொள்ளாமல் இருந்தால், நார்த் ஈஸ்ட் சுத்தமாக இல்லாமல் இருந்தால், அல்லது வடகிழக்கில் டாய்லெட் பாத்ரூம் இருந்தால் உங்களுக்கு சர்வைக்கல் வரும். இரண்டாவது, நீங்கள் வீட்டுக்கு தென்கிழக்கில் படுக்கிறீங்க, தென்கிழக்கில் படுக்கிறீங்க, ரூம் சின்னதாக இருக்குது, நைட் பின்னால் போகிற பழக்கம் இருக்குது. சில பேருக்கு யாருக்கு கன்னியா லக்னமோ சந்திரன் பலஹீனமாக இருக்கிறவங்க பின்னால் பின்னால் போயினே இருப்பாங்க, அப்படியே தள்ளி கொண்டே போயினே இருப்பாங்க. இவர்களுக்கு சர்வைக்கல் நோய் ரொம்ப அதிகமாக வரும். நைட் லேட் சாப்பாடு சாப்பிட்றவங்களுக்கு கேஸ் ட்ரபிள் இருந்தால், கேஸ் ட்ரபிள் உருவாகும். கேஸ் ட்ரபிள் உருவாகினால் அவர்களுக்கு இந்த சர்வைக்கல் வரும். இப்போ கேஸ் ட்ரபிள் யாருக்கு உருவாகுது? படிக்கட்டுக்கு கீழே பாத்ரூம் இருந்து அதில் குளித்தால், படிக்கட்டு கீழே பாத்ரூம் இருந்து குளித்தால், படிக்கட்டு கீழே டாய்லெட் இருந்தால் இவர்களுக்கு, வீட்டில் சமையல் அறை தென்மேற்கு திசையில் இருந்தால் இவர்களுக்கும் சர்வைக்கல் வரும். தென்மேற்கு திசை தாழ்ந்திருந்தால் அதில் கிணர், போரிங், சம்பு இருந்தால் இவர்களுக்கு சர்வைக்கல் வரும். வீட்டுடைய பிரதான வாசல் நீச்ச வாசலாக இருந்தால், அதில் எஸ்பெஷலி தென்கிழக்கு இருந்தால் கண்டிப்பாக சர்வைக்கல் வரும். தென் கிழக்கு வாசல் இருந்து வீட்டுக்கு வடகிழக்கில் போய் படுத்தால், தென்கிழக்கு வாசல் இருக்கு, நீங்கள் வடகிழக்கில் போய் படுக்கிறீங்க, அப்படி இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு சர்வைக்கல் வரும். உணவு சாப்பிட்டு வாக்கிங் பண்ணாமல் அப்படியே உட்காந்துட்டு அப்படியே படுத்துடுறீங்க, படுக்கிற இடமே வந்து வாசலுக்கு எதிர்க்க இருக்கு, வாசலுக்கு எதிர்க்க இருக்கு, உங்களுக்கு சர்வைக்கல் வரும். வாசல் எதிர்க்க படுத்தால், அதுவும் தெற்கு வாசல் வீடாக இருந்து அது நீங்கள் வாசலுக்கு எதிர்க்க படுத்தால் உங்களுக்கு ஏதாவது ஒரு நோய் இருக்கும். இதில் சர்வைக்கல் ஸ்பெஷலாக இருக்கும். அதுவும் தெற்கு வாசல் வீடாக இருக்கு, நீங்கள் நார்த்தில் படுக்கிறீங்க, வடக்கில் படுக்கிறீங்க, உங்கள் ரூமுக்கு வடகிழக்கில் ஏதாவது ஸ்டோர் ரூம் இருந்ததுன்னா உங்களுக்கு சர்வைக்கல் வரும். உங்கள் வீட்டுக்கு தென்மேற்கில் சவுத் சவுத் வெஸ்டில் டாய்லெட் இருந்ததுன்னா நீங்கள் நார்த் ஈஸ்டில் படுத்தீங்கன்னா, வடகிழக்கில் படுக்கிறீங்க, இந்த கார்னர் சவுத் வெஸ்டில் வந்து டாய்லெட் பாத்ரூம் இருந்தால் சர்வைக்கல் வரும். என்ன பண்ணணும் பாருங்க, என்ன பண்ணணும் ஆஸ் பர் vastu அப்படின்னு சொல்லும் பொழுது, வீட்டின் வடகிழக்கை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். நார்த் ஈஸ்ட் சுத்தமாக, அங்கே பாத்ரூம் டாய்லெட் இருக்கக்கூடாது, துணி துவைக்கக்கூடாது. வீட்டுக்கு சவுத் வெஸ்டில் டாய்லெட் இருக்கக்கூடாது. தலகாணி ஸ்ட்ரெயிட்டாக படுக்கிற பழக்கம் இருந்தால் சாஃப்டாக இருக்கணும். ஒரு பக்கம் படுத்தால் இந்த கேப்பு வந்து ஃபில் பண்ணி படுக்கணும். தினமும் சூரிய ஆசனம் பண்ணணும். அதாவது சூரிய பிராணாயாமம் இருக்கு, சூரிய நமஸ்கார் அப்படின்றோம், அது பண்ணணும். புஜங்க ஆசனம், புஜங்க ஆசனம் இன்டர்நெட்ல பாருங்க, புஜங்க ஆசனம். புஜங்க ஆசனம் ரெண்டு கையை கீழே வச்சு அப்படியே தலையை மேலே ஸ்லோவாக தூக்கணும். அதுக்கு அப்புறம் சர்வைக்கல் எக்ஸசைசஸ் எல்லாம் சொல்லுவாங்க, இதெல்லாமே பண்ணணும். ஆனால் ஆரோக்கியம் கொடுக்கிற தெய்வம் பகவான் சிவன். பகவான் சிவனுக்கு அபிஷேகம் செய்ய வேணும், நமசிவாய மந்திரத்தை ஜபிக்க வேணும். வீட்டில் டார்க் ப்ளூ ப்ரௌன் கலர் இருக்கக்கூடாது. இந்த சர்வைக்கல் உடைய இடம், இந்த மயக்கம் வர்ற இடம் வந்து சூரியனுடைய இடம். அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பிளாக் கலர் யூஸ் பண்ணாமல் இருக்க வேண்டும். நேர்களே, நீங்கள் இதெல்லாம் செய்தால் நீங்கள் நோய் நொடி இல்லாமல் இந்த மயக்க நிலைமையிலிருந்து வெளியே வந்து சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.